தங்கச்சி, நாங்க இந்த வெயிலுக்கு மண்ணுக்கு அந்த வளையக்க வெயிலுக்கெல்லாம் தெரிய தேவையில்லை. என்ன பாருங்க, சரியா? ஏனென்றது விளங்கிக்கொள்ளுங்க. நாங்க இன்னும் கொஞ்ச காலத்துல மேலே போயிடுவோம். அடுத்த ஜெனரேஷன் நீங்க. இந்த மாற்றத்தை நாங்க கண்ணுக்கால பார்த்துட்டு போகணும். போகணும். வேற ஒரு சகோதர இனம் வந்து எங்கட மண்ணை ஆள போகுது. அதான் உங்களுக்கு கொதிப்பா இருக்கு. இந்த வசனம் நான் பாவிச்சிட்டு நான் இங்க எல்லாம் போக போறேன்னு யோசிக்கிறேன்.
அவர் நேற்று இந்த வேட்பாளர்.
இல்லை, அது அங்க போடுறதுக்கா மற்ற வரைக்கும் இது புரியணும். அதுக்கு தான் எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்களோட சகோதரங்களை எல்லாம் தெரியும். உங்களோட எல்லாருக்கும் சொல்லுங்க. இதுக்காகத்தான் இந்த மண்ணுக்குள்ள நின்று வெயிலுக்குள்ள காணதுக்குள்ள காயிரம் இல்லை, அது நேராக கதைக்கலாம். சரி.
சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன்
அப்போ இதெல்லாம் கொடுத்தாச்சு
தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா,
இல்ல இல்ல, அது நாங்கள் அப்போ 500 மாதிரி தான் செய்யறேன். இப்போ என்னன்னா உங்களை மச்சான் சொன்னேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை சொல்லுங்க, அந்த இடத்துல உடனே எழுதலாம்.
வேண்டாம், இது விட வேற.
உறுதி காட்டடா.
சரி, நீங்க எந்த ஊரக்கா? சரி, உங்களோட ஹேண்ட்பேக் கையில் எடுங்க. அப்புறம் யாரும் எடுத்துன்னு நீங்க எங்களை பிடிச்சிருக்கீங்க. ஆ சரி, மல்லாவியா?
நல்லாவே எவ்வளோ
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு,
ஜனங்களுக்கு
எப்படி அது ஆதரவு என்ன மாதிரி?
பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு.
அம்மா பயப்படாது.
காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாரி
ஓகே ஓகே,
அப்ப நீங்க
சூடிட.
சொல்லுங்க அக்கா. என்னடா போன்ல அழைச்சு சொல்லுங்க, என்னடா இப்படி ஒரு மாற்றம் வந்து வரல, சமுதாயத்தை நல்ல வழிகளை போகணுன்றதான் உங்களோட ஆசை.
கண்ணு பட்டு போகுமே அவன் வீர வாழ்வை பாடிட.
சரிதானே? உங்களோட பிரச்சனை வேற, கடந்த கால பிரச்சனை வேற.
அவன் அவன் நடை ஒரு அவன் படை ஒரு அழகு, அவன் கொடை ஒரு அழகு, அவன் ஒரு அழகு,
இனி இந்த வருஷத்துலேருந்து ஒரு மாற்றத்தை தானே எல்லாரும் சும்மா இந்த எல்லாரும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க.
இது ஒரு பிள்ளைய இல்லையம்மா.
அவன்
சரிதானே?
எவ்வளவு மாற்றத்தை
மாற்றம் பட் நல்லா ஜோதிச்சு.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு.
என்ன உங்களோட ஊர்ல என்ன கஷ்டம்?
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்கள் எத்தனையோ கடந்திருப்பான் தலைவன்.
கல்விழான கல்விழான் கேள், என்ன துன்பம் பண்ண வேண்டிய சகோதரங்களை.
நாங்கள் வென்று வாழத்தானே எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே.
அப்ப இனி உங்களுக்கு தெரியும் என்ன மாற்றம் செய்ய போறீங்க. கேள ஐயாட்ட என்ன உங்களோட ஊரை பத்தி உங்களுக்கு தானே தெரியும், என்ன பிரச்சனை இருக்கு கேட்டேன்.
பாரங்கள் எத்தனையோ
நான் கேட்டேன், நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, என்ன செய்யணும் ஐயா?
நீங்கள் பற்றி இதை செய்தால் தான் உங்களுக்கு தெரியும் என்ன நாங்கள் நீங்க உங்களை என்ன செய்ய அதான் நீங்கள் பாருங்க.
இல்ல இல்ல, உங்களோட இல்ல, அதை நாங்க ஆய்வு எடுத்துக்கொண்டிருக்கோம். உங்களோட பாதைகள் பிரச்சனைகள் 15 வருஷமாச்சு. நீங்க இந்த பிரதேச சபையில இருந்தவே என்னவா செய்து வந்துச்சுனோமா? எல்லாரும் வாக்குக்கு வந்து கேப்பினா அவ்வளவுதான் ஓடி இருக்கிறோம். ஏன்னா நீங்க அது வேற கதவை தட்ட கதவை பூட்டி போட்டு இருக்கீங்க. அப்ப ஒரு மாற்றத்துக்கா நீங்க சொல்லுங்க, அப்பதான் நாங்க தெளிவுபடுத்தலாம்.
நான் எதை பெருசாக சொல்றேன். அவர்கள் வந்தால் அவர் செய்து பிரச்சனை.
மீசையை
அதை நான் மற்றவங்களோட பிரச்சனை இல்லாட்டிங்க மற்ற நீங்கள் தான் வந்து பார்க்கணும்.
பிரபாகரன் எங்கள் விடுதலை காலம் ஒன்றை தந்தானே
அது வந்து நான் தனிப்பட்ட சொல்ல முடியாதானே.
இல்ல, அந்த அந்த ஒவ்வொருத்தருக்கு ஆய்வு எடுத்துட்டோம். என்ன பிரச்சனை, ரோட்டு பிரச்சனை ஒரு ஆள் சொல்லிச்சு, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இருக்குண்டினா எங்களுக்கு வாழ்வாதாரம் இந்த என்ன இந்த உரமானியங்கள் இதெல்லாம் இல்லாம விவசாயங்கள் செய்ய இயலாது, இந்த விலையில இதெல்லாம் சொல்லி இருக்கணும். அப்படி உங்களோட உண்மையான பிரச்சனையை பதிவிடுங்க. அப்ப நாங்க அதோட நாங்க கொடுக்குறோம். இந்த கிராமத்துல கல்விழாண்ட இந்த பிரச்சனை இருக்கு.
சரியா?
ஓகே தானே ஐயா?
ஓ.
நன்றி. சரி, எல்லாருக்கும் சொல்லுங்க. இவாக குடிப்போம், இவாக குடிப்போம்.
எங்கள் அண்ணனை
உங்களோட சொந்த பந்தம் உறவு எல்லாம் யாருக்கு போட் பண்ணணும்?
அதான்
யாருக்கு சொல்லுங்க? டாக்டர் அர்ச்சனா ஊசி சின்னத்துக்கு முன்னடிக்குள்ள போகும். என்ன நீங்க என்ன எங்கட மண்ணை காத்து கொண்டு வரீங்க? சரிதானே? உங்களை போல 1000 பேருக்கு வரணும். 40 வயசு போயிட்டோம் நாங்க. இனி 59 வயசு. உங்களோட அடுத்த சந்ததிக்கு நல்ல ஒரு தலைவனை தேடி எடுங்க. நீங்க உங்களை நன்றி.
மர்மங்கள் அறிந்திருப்பான் தலைவன்.
சரியா? சொந்த பந்தம் எல்லாம் சொல்லுங்க.
சேரத்தானே நாங்கள் விடுதலை வாழ்வில் வாழத்தானே.
உங்களோட ஆக்கள் கூட உங்களோட
எத்தனையோ காத்திருப்பான் தலைவன், புதுமைகள் எத்தனையோ கலந்திருப்பான் தலைவன். தாய்மை கொண்ட மனம் தானே வீர தலைவன் எங்கள் வரம் தானே.
சரியா? எல்லாரும் ஓடணும். சரியா?
எல்லாரும் ஓடணும்.
எதிர்காலம் உங்களுக்கு தான் கூட்டம்.
நாங்க வயசு போயிட்டല്ലോ, நீங்க தான் இனி அடுத்த தலைவர்கள். உங்க மனசுல நினைச்சு
ஓகே,
அவன் புறப்படும் தேசம்
விளையாட்டுக்காங்க
அவன் அக்கம்
வடிவா சொல்லிக்கிறோங்க. வயசு என்ன செய்வீங்க போட்டா?
போட்டா நீங்க இங்க கடையில நிக்க தேவையில்ல.
எங்களுக்கு 5 அடிக்கிறதுக்கான பஸ்.
எங்கேயும் விடலாம். நீங்க முதல் போடுங்க. அவன் பேருந்து முதல் வந்தா தான் நீங்க கேளுங்க.
முதல் இங்க நீங்க போட்டு வந்தா தானே எதிர்காலம் மிச்சம்.
சரியா?
அதிகாரம் இருந்தா தானே கதைக்கலாம்.
என்ன வேணும்? ரோட்டில் பஸ் இல்லாத கேளுங்க.
அதிகாரம் இல்லாம பழைய அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஏன் போட்டு தராம விட்டுட்டான்? 15 வருஷம் உங்களை கஷ்டப்பட விட்டுட்டானே. அப்ப அதிகாரம் வந்தா
அது உன்னை கரெக்டாக ரெக்கார்டிங்.
விளங்கினா சரி. முந்தி இருந்த இந்த ஓப்பன்
இந்த காயை கொடுத்தாங்க. 15 வருஷமா கேட்டுக்கொண்டு ஒருக்கா ஒரு தரம் போட்டு கொடுத்தாங்க. அவங்க இல்லை இல்லைன்னா ஏன் கேட்குறீங்க?
எந்த
நடந்து
சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓய போவதில்லை. சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓய போவதில்லை. அவனை ஈனன் என்று இழித்தவனை தலை நிமிர வைக்கப் போவதில்லை. அவனை ஈனன் என்று இழித்தவனை தலை நிமிர வைக்கப் போவதில்லை. உரமேற்றி உடல் தேற்றி உலகாள வைத்தவன் எங்கள் அர்ச்சுனா. உலகாள வைத்தவன் எங்கள் அர்ச்சுனா. ஊழல் படை நடுங்க மக்கள் படை கிளம்ப உலகறியச் செய்தவன் எங்கள் அர்ச்சுனா. உலகறியச் செய்தவன் எங்கள் அர்ச்சுனா. பாராளுமன்றம் அதிருது, தமிழர் பாருங்க தலைமை ஒன்று பிறக்குது. ஊழலின் ஆட்சிகள் ஒழியுது, எங்கள் மாஃபியா கதையும் முடியுது. சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓயப் போவதில்லை. புயலென எழுந்து தடைகளை உடைத்து தமிழனாய் களத்தில் குதித்தவன் எங்கள் எதிரிகள் புகைக்குள் சிங்கத்தின் வாயில் பொறியன தீயாய் படர்ந்தவன். மருத்துவ மாஃபிய ஊழலை எதிர்த்து சாவகச்சேரி மண்ணில் உதித்தவன். மக்கள் அலைக்கடலென ஒன்றாய் திரண்டனர் தமிழர் மண்ணில் ஊழலை எதிர்த்து நின்றவனே. துப்பையா வாயிலும் சின்னம்மா வாயிலும் அர்ச்சுனா பெயர்தான் ஒலித்தது. சிறுசுகள் வாயிலும் இளசுகள் வாயிலும் அர்ச்சுனா நாமம்தான் ஒலித்தது. வெடித்திடும் அவன் உரைகளில் பலி கொடுத்திடும் நெஞ்சம் கலந்திடும் தடைகளை வந்து உடைத்திட பெரும் புயலென வந்த பெருமகன். எதிரிகள் படை சரிந்திடும் எரித்திடும் அவன் உரைகளில் வெடி வெடித்திடும் படபட முகங்களினால் பறந்திடும். சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓயப் போவதில்லை.
சுரேசின் டிக்டாக் தளத்தில் அலையாய் சென்று உலக தமிழர் மனங்களை வென்றான். அர்ச்சுனா என்னும் புயல் எழுந்தது, பாரினில் தமிழர்கள் தலை நிமிர்ந்தனர். JDL திலிப்பின் வலையொளி பக்கத்தில் உலகம் கண்களை விரித்தது, மக்கள் மனங்களில் உதித்தது, எல்லாம் உலக தமிழர் காதினில் ஒலித்தது. தேசியம் பேசிடும் வேடுவர் கூட்டத்தை அர்ச்சுனா என்றவன் அழித்திடுவான். இங்கே சொத்துக்கள் சேர்த்திடும் மாஃபியா கூட்டத்தை வேரோடு இப்போதே சிதைத்திடுவான்.
வெடித்திடும் அவன் உரைகளில் வலி கொடுத்திடும் நிஜம் கலந்திடும் தடைகளை வந்து உடைத்திட பெரும் புயலென வந்த பெருமகன் எதிரிகள் படை சரிந்திடும் எரித்திடும் அவன் உரைகளில் வெடி வெடித்திடும் வட வட முகங்களினால் பறந்திடும்.
அதெல்லாம் கொடுத்தாச்சு.
சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓய போவதில்லை.
ஏதாவது பிரச்சனை சொல்லுங்க, அந்த இடத்துல உடனே
அர்ச்சுனா என்ற தலைவனின் பின்னால் மக்கள் அணியாய் திரண்டனர். மாகாண சபையை கையில் கொடுத்து தமிழர் தாகத்தை போக்கி வென்றனர். புலி என்ற பெயரை நெஞ்சத்தில் ஏற்று சிங்கத்தை எதிர்த்திடுவான். தமிழர் படை கொண்டு மண்ணில் பகை வென்று விண்ணில் முன்னேறி பறந்திடுவான். தமிழ் தேசியம் பேசி ஓட்டுக்கள் வாங்கி என்னடா செய்திங்கு கிழித்தனர். பெட்டிகள் வாங்கி சொத்துக்கள் சேர்த்து சொகுசாய் வாழ்வை கழித்தனர்.
வெடித்திடும் அவன் உரைகளில் வலி கொடுத்திடும் நிஜம் கலந்திடும் தடைகளை வந்து உடைத்திட பெரும் புயலென வந்த பெருமகன் எதிரிகள் படை சரிந்திடும் எரித்திடும் அவன் உரைகளில் வெடி வெடித்திடும் வட வட முகங்களினால் பறந்திடும்.
நல்லா ஜோதிச்சு.
சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓய போவதில்லை. சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓய போவதில்லை. அவனை ஈனன் என்று இழித்தவனை தலை நிமிர வைக்கப் போவதில்லை. அவனை ஈனன் என்று இழித்தவனை தலை நிமிர வைக்கப் போவதில்லை. உரமேற்றி உடல் தேற்றி உலகாள வைத்தவன் எங்கள் அர்ச்சுனா. உலகாள வைத்தவன் எங்கள் அர்ச்சுனா. ஊழல் படை நடுங்க மக்கள் படை கிளம்ப உலகறியச் செய்தவன் எங்கள் அர்ச்சுனா, உலகறியச் செய்தவன் எங்கள் அர்ச்சுனா. பாராளுமன்றம் அதிருது, தமிழர் வாழ்வு தலைமை ஒன்று பிறக்குது. ஊழலின் ஆட்சிகள் ஒழியுது, எங்கள் மாஃபியா கதையும் முடியுது. சிறையுடைத்து சிரமறுக்க கரமுயர்த்தி வந்தவன் ஓயப் போவதில்லை.
செய்தால் தான் உங்களுக்கு
இல்லை, அது நாங்கள் ஆய்வு எடுத்துக்கொண்டிருக்கோம்.
அதான் நீங்கள் இல்லை பாருங்க.
உங்களோட பாதைகள் பிரச்சனைகள் 15 வருஷமாச்சு நீங்கள் இந்த பிரதேச சபையில் இருந்தவே என்னவா செய்து தந்துச்சுனம்மா.
பாத பிரச்சனை.
நீங்கள்
எல்லாரும் வாக்குக்கு வந்து கேப்பினா அவ்வளோதான் ஓடி இருப்பினா. பேருந்து நீங்கள் அது வேற கதவை தட்டுனா கதவை பூட்டி போட்டு இருப்பினா. அப்போ என்னோட மாற்றத்துக்கா நீங்கள் சொல்லுங்க, அப்போ தான் நாங்கள் தெரிவுபடுத்தலாம் அங்கே.
என்ன நான் அது பெருசாக நிற்கின்ற இல்லை.
ஓ
அவர்கள் வந்தால் அவற்றை இதுக்கு வழி இல்லை. அதை நான் நான் மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்து இல்லைன்னு இல்லை. பார்த்ததில்ல நீங்கள் தான் வந்து அதை உதவி செய்து வந்து பார்க்கணும். நீங்கள் கூட்டத்தை வச்சு பார்த்தா நம்ம கண்ணது மாதிரி தான் இருக்கணும். நான் தனிப்பட்டு சொல்லி அதானே.
இல்லை, அந்த அந்த ஒவ்வொரு ஆய்வு எடுத்துட்டோம்.
ஆ ஆ ஆ
இன்னும் என்ன பிரச்சனை, ரோட்டு பிரச்சனைன்னு ஒரு ஆள் சொல்லிச்சு, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இருக்குன்றீங்கன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் இந்த என்ன இந்த உரமானியங்கள் இதுகள் எல்லாம் இல்லாமல் விவசாயங்கள் செய்ய இயலாது, இந்த விலையில பதிவு இதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அப்படி உங்களோட உண்மையான பிரச்சனையும் பதிவிடுங்க. அப்போ நாங்கள் அதில் நாங்கள் கொடுக்குறோம். இந்த கிராமத்தில் கேள்விழாண்டில் இந்த பிரச்சனை இருக்குது.
ஆ ஓமாம், சரியா.
ஓகே தானே ஐயா?
ஓ ஓ ஐயா.
நன்றி. சரி, எல்லாருக்கும் சொல்லுங்க.
ஓ.
போடுங்க. இதான் பிடிக்கும், இதான் பிடிக்கும்.
நல்லா சிந்திச்சு வட்டியா
அதான் உங்களோட சொந்த பந்தம் உறவு எல்லாம் யாருக்கு போட் பண்ணணும்?
அதான்
யாருக்கு சொல்லுங்க? டாக்டர் அர்ச்சனா ஊசி சின்னத்துக்கு உள்ளடி விழ போகுது என்ன? இல்லைன்னா எங்களோட மண்ணை காக்க ஒருத்தரும் இல்லை. சரிதானே? உங்களை போல 1000 பேர் இனி வரணும். நாங்கெல்லாம் வயசு போயிட்டோம். சரியா? நாங்கள் இனி 59 வயசு. உங்களோட அடுத்த சந்ததிக்கு நல்ல ஒரு தலைவனை தேடி எடுங்க. உங்களோட மண்ணில் மாற்றம் வருவாங்க. நன்றி. எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் சொல்லுங்க. நீங்கள் கடை ஊர் எல்லாம் வருவோம். ஆக்களோட ஆக்கள் படம் ஒன்றும் இல்லை. சரி,
அடுத்த சரியா?
இப்ப அடியில ஓடணும்.
ஆ சரியா, எல்லாரும் ஓடணும்.
சரியா?
சரியா?
எல்லாரும் ஓடணும்.
எதிர்காலம் உங்களுக்கு சின்ன துட்டான்.
நாங்க வயசு போயிட்டല്ലോ, நீங்க தான் இனி அடுத்த தலைவர்கள். அத மனசுல வச்சு
சரிதானே? மட்டும் யோசிச்சாங்க. நிச்சயம் வெற்றி.
புள்ளைய அடிக்கிறாங்க. வயசு போனவைக்கு வடிவா சொல்லி கொடுங்க. வீட்டை முட்டக்கூடாது. வடிவா சொல்லி கொடுங்க.
என்ன செய்வீங்க?
வயசு போனவைக்கு போட்டா
என்ன செய்வீங்க போட்டா?
போட்டா நீங்க இங்க கடையில நிக்க தேவையில்ல.
எங்களுக்கு 5:30க்கு அங்கால பஸ் விடணும்.
எங்கேயும் விடலாம். நீங்க முதல் போடுங்கவன் பேருந்து முதல் வந்தா தான் நீங்க கேளுங்க.
முதல் இங்க நீங்க போட்டு வந்தா தானே மிச்சம்.
சரியா?
அதிகாரம் இருந்தா தானே கதைக்கலாம்.
என்ன வேணும்? ரோட்டில் பஸ் இல்லாதெல்லாம் பேருந்து
அதிகாரம் இல்லாம பழைய அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஏன் போட்டு தராம விட்டுச்சுனா? 15 வருஷம் உங்களை கஷ்டப்பட விட்டுட்டு தானே. அப்ப அதிகாரம் வந்தா போடுகிறோம்.
அது உங்களோட கதைக்கிற ரெக்கார்டிங்கா?
உங்களை தானே.
ஒன்றும் செய்யறது தேவையில்லை, வராமல் இருந்திருக்கலாம் அந்த வெயில் காணினா. சரிதானே? அது ஒரு 3 ரூபா காசுக்காக. சரியா? அடுத்த நீங்கள் கிழமை வந்து இந்த 2009க்கு முன்னர் இருந்த மாதிரி இருக்க முடியாது. நேர்மை நியாயம் நிலைக்கும். சரிதானே? விளங்கினா சரி. பணத்தை பணக்கையில போடு. அப்போ இவங்கள் முந்தி இருந்த லேட்டை நீங்கள் எழுதி ஏதாவது போட்டுங்க. இந்த காரையை போட்டுத்தாங்க. 15 வருஷமாக கேட்டு கேட்டு ஒருக்கா ஒருத்தனுக்கு போட்டுட்டீங்க தானே, ரெண்டாம் நேரம் அவன் செய்யலைண்டா ஏன் போட்டீங்க அவனுக்கு? இப்போ எந்த முறை இவருக்கு போட்டு இவர் செய்யலைண்டா ரெண்டாம் தான் நீங்கள் இவருக்கு போடக்கூடாது. இந்த பிள்ளை விட்டுட்டீங்க அந்த 15 வருஷம் போட்டுக்காக கதைக்கல. நானும் நேற்று நடந்து போனேன்னா சார் 50 மீட்டர் ஒரு கல்ல முள்ளுக்கு அந்த மனுஷன் ஒரு பிள்ளை பவா கிடைக்கிறா கொண்டு வர்றது ஹாஸ்பிட்டலுக்கு. சரி, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு எப்படி அதை தூக்கி தான் கொண்டு வருவான்? மோட்டார் பைக்கில் கொண்டு போயிருமா? பாம்பு கடிச்சிட்டு தூக்கி தான் கொண்டு போய் காரில் ஏற்றுவோம். இந்த கள்ளர் உலகம் என்ன செய்வாங்க? எங்களை வச்சு வாழ்ந்து பொக்கெட்டனை வச்சுட்டாங்க.
இப்ப நீ என்ன வேறனா நீ
நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த ஒன்று தான் எங்களுக்கு மாற்றம் வேணும். இதுதான் கடைசி சந்தர்ப்பம். இது இல்லை என்றால் நாங்கள் இதே மாதிரி தான் இதை விட மோசமாக வாழ வேண்டிய நிலைமை வரும். அதை மட்டும் தயவு செய்து சொல்லுங்க. நாங்கள் போட்டுக்காக கேட்கல, நானும் இப்போதான் இதில் பார்த்தேன். சரி, மக்கள் எல்லாம் அதில் வரீங்க. போடு போடு போடு, எல்லாம் அடு அடி அடு. JDL தளத்தை போய் பாருங்க. நேற்று எல்லா வீடியோவும் வருது உலகம் பூரா. துணுக்காய் ரோட்டு எப்படி இருக்கு 15 வருஷம் மட்டும் என்ன வருது. எல்லா கள்ளரும் என்ன செய்தாங்க? ஐயா விட ஐயா விட பிரச்சனை இல்லை. வா வா வா, ஓடியா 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 ஓடியா.
இதுக்கு.
கதைக்க முடியுது.
நீ எங்கடா எங்கடா அந்த கோவலன் இடம் இருக்கு.
அப்ப சரி, அங்க உள்ளுக்கு அம்மா ஐயா உள்ளுக்கு வாங்க.
ஐயா தரமா அது என்ன மாதிரி கோவலன்
இந்தாங்க.
அங்க போ. ஆறு
சரிதானே? போடுவீங்க? அநீதிக்கு எதிரான குரல். ஏன் பெறணும் எதிர்பார்க்குறீங்க டாக்டர்? இந்த மண்ணில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க.
அண்ணாவா அண்ணா அண்ணா
15 வருஷம் என்ன துன்பங்கள் அனுபவிச்சுட்டு பயப்படாது சொல்லுவோம். அப்போ அதை வந்து மாற்றணும் தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். இந்த வெயிலில் நான் வர தேவையில்லை, இறங்கவே தேவையில்லை, கதைக்கு சொல்லுங்க. சரிதானே? மாற்றம் மட்டும் செய்யாட்டி நாங்கள் அடிமையாக இருக்க வேணும். இனி இனி என்ன விளங்கும்? எந்த பிள்ளையும் வராது, நானும் வர மாட்டேன். அப்போ ஏன் இறங்குறோம்? அந்த கேள்வியை மட்டும் யோசிங்க.
இங்கே திரும்ப அண்ணையை பாருங்க.
ஆனா ஏதோ செய்வோம் என்று இறங்கி வந்திருக்கோம். ஒரு ரூபாவும் யார்கிட்டையும் எதிர்பார்த்து செய்யல.
ஏரியாவில் நான் இறங்கி என்னதுக்கான ஒரு
எங்களோட காசுல நாங்கள் செய்வோம். அவர்கிட்ட காசும் இல்லை.
மழை பெய்யுமா சம்பவம்
இந்த கள்ளர்கிட்ட கோடிக்கணக்கில் காசு இருக்கு, வெள்ளை வட்டி கள்ளர்கிட்ட. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த பரப்புரையை இவ்வளோ காலம் அப்படி இருக்கு. நேற்று ஒரு ரோட்டுக்கு போனால் எனக்கு அதில் வந்துட்டு ஒரு காரை விட்டுட்டு நடந்து அது 50 நிமிஷம் நடக்கணும்.
ரெண்டு வாகனம் போட்டாச்சு.
அப்போ பிள்ளை ரெண்டு கிடைக்கணும்னா தூக்கித்தான் கொண்டு வரணும்.
வந்து நான் போயிட்டு மீதியெல்லாம் யாரும் சொன்னாரு.
இப்போ இங்கே நீங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து அதுதான் உலகம், உங்களுக்கு இப்படித்தான் வரணும்னு பழகி கொண்டிருக்கிறீங்க.
கடையில் நம்ம சாப்பாடு கடையில்
இந்த கள்ளரெல்லாம் செய்ய செய்ய உங்களோட துன்பங்கள் மாறணும்னா ஒரு மாற்றம் வேணும்.
மக்கள் அடிக்க போறோம். போய் ஒரு சொல்ல
கதைக்கு சொல்லையில ஓட்டுக்காக சொல்லுங்க, சரிதானே? உங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் சொல்லுங்க, போட சொல்லி ஒரு மாற்றம் வரணும்.
அதான்.